போர் நிறுத்தம் முழுமையாக வெற்றியடைய வேண்டும் வலியுறுத்தும் ஜி செவன் நாடுகள். பலஸ்தீனியர்களின் நியாயமான கவலைகளுக்கு நெதன்யாகு இடமளிக்க வேண்டும் பைடன் கருத்து. பிளவுபட்ட கனேடிய அரசியல் களம் மொத்தமாக வெளியேறும் ஜஸ்டின் ட்ரூடோ. ரஷ்யா சீனாவை கண்காணிக்க germany களமிறக்கும் ப்ளூ வால் ட்ரோன்கள். தென்னாப்பிரிக்காவில் கைவிடப்பட்ட தங்கச் சுரங்கம் மீட்கப்பட்ட எண்பத்தேழு உடல்கள். அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி பராக் ஒபாமாவுக்கு எழுந்துள்ள புதிய சிக்கல். ஒன்டாரியோ மாகாணத்தில் புதிதாக உருவாக்கப்படும் அணுமின் உற்பத்தி நிலையம். ஜி செவன் நாடுகள் காசா போர் நிறுத்தம் ஒரு குறிப்பிடத்தக்க வளர்ச்சி என்றும் போர் நிறுத்தத்தின் அமலாக்கத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளது. இஸ்ரேல் ஹமாஸிற்கிடையில் போர் நிறுத்தமானது தற்பொழுது ஒரு முடிவுக்கு வந்துள்ள நிலையில் முழுமையாக இன்னும் வெற்றியடையாமல் பல குழப்பங்களை சந்தித்து வருகின்றது. ஒரு சாத்தியமான போர் நிறுத்தத்திற்கு இஸ்ரேல் ராணுவம் ஒப்புக்கொண்டாலும் தொடர்ச்சியாக காசா மீது தனது தாக்குதல்களை நடத்தி கொண்டுதான் இருக்கின்றது. இந்நிலையில் ஜி செவன் குழுவின் தலைவர்கள் இஸ்ரேலுக்கும் ஹமாஸிற்கும் இடையிலான போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஒரு குறிப்பிடத்தக்க வளர்ச்சி என்று முத்திரை குத்தியுள்ளார்கள். மேலும் அதன் முழு அமலாக்கத்திற்கு அனைத்து தரப்பினரும் பணியாற்றுமாறு வலியுறுத்தியுள்ளார்கள். ஜி செவன் தனது அறிக்கையில் Canada, France, Germany, Italy, Japan, England மற்றும் அமெரிக்காவை உள்ளடக்கிய ஜி செவன் நாடுகள் அதன் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகளில் அனைத்து தரப்பினரும் ஆக்கப்பூர்வமாக ஈடுபட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளது. விரைவில் போர் நிறுத்தம் கொண்டுவரப்பட உள்ள நிலையில் காசாவில் நிலைமைகள் தொடர்ந்து மோசமடைந்து வருகின்ற பேரழிவுகரமான மனிதாபிமான சூழ்நிலைக்கு முற்றுப்புள்ளி வைக்க இந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்திக் கொள்வது முக்கியமானது என்றும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. பலஸ்தீனியர்களின் நியாயமான கவலைகளுக்கு நெதன்யாகு இடமளிக்க வேண்டும் என்று ஜோ பைடன் கூறுகின்றார். இஸ்ரேலின் நீண்டகால இஷ்டத்தன்மைக்கு பலஸ்தீனியர்களின் நியாயமான கவலைகளுக்கு இடமளிக்க நண்பர் நெதன்யாகு ஒரு வழியை கண்டுபிடிக்க வேண்டும் என்றும் அவர் கூறுகின்றார். பலஸ்தீனிய பிரச்சினைக்கு இடமளிக்காமல் இஸ்ரேல் நீண்ட காலத்திற்கு தன்னை தக்க வைத்துக் கொள்ள முடியும் என்ற எண்ணம் நடக்கப் போவதில்லை என்றும் கூறினார். ஏற்கனவே பல குழப்பங்கள் நிறைந்துள்ள கனடாவின் அரசியல் களத்தில் எதிர்வரும் அக்டோபரில் நடைபெறவிருக்கின்ற பெடரல் தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்று கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அறிவித்துள்ளார். தனது சொந்த விருப்பத்தின் அடிப்படையில் லிபரல் கட்சி புதிய தலைவரை தெரிவு செய்தவுடன் பிரதமர் பதவியிலிருந்து விலகுவதாக கடந்த வாரம் ஜஸ்டின் ட்ரூடோ கூறியதை அடுத்து தற்போது இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. ஒரு செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு பேசிய போது அவர் இதனை தெரிவித்திருக்கின்றார். தனது சொந்த முடிவுகளின் அடிப்படையில் வரவிருக்கும் தேர்தலில் தாம் போட்டியிடப் போவதில்லை என்று அவர் கூறுகிறார். மேலும் அரசியலை விட்டு வெளியேறிய பிறகு தனது எதிர்காலம் குறித்து நிச்சயமற்ற தன்மையை ஜஸ்டின் ட்ரூடோ வெளிப்படுத்தியுள்ளார். ஒன்பது ஆண்டுகளுக்கு மேலாக பிரதமராக பணியாற்றிய நிலையில் எதிர்க்கட்சிகளிடமிருந்தும் சொந்த கட்சிக்குள்ளும் ராஜினாமா செய்ய வேண்டும் என்ற அழுத்தத்தை ஜஸ்டின் ட்ரூடோ எதிர்கொண்டார்.
எதிர்காலத்தில் நான் என்ன செய்வேன் என்பதை பொறுத்தவரையில் அதை பற்றி சிந்திக்க தமக்கு அதிக நேரம் இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், கனேடியர்கள் தன்னை தெரிவு செய்த வேலையை செய்வதில் தாம் முழுமையாக கவனம் செலுத்துவதாகவும் இந்த நேரத்தில் இது மிகவும் முக்கியமானது என்றும் அவர் வெளிப்படுத்தியுள்ளார். இதனிடையே டொனால்டு ட்ரம்பின் வரி அச்சுறுத்தல்களுக்கு கனடா எவ்வாறு எதிர்வினையாற்றும் என்பது குறித்து விவாதிக்க அவர் கனடாவின் முதல்வர்கள், அமெரிக்காவிற்கான தூதர் மற்றும் சில பெடரல் அமைச்சரவை சகாக்களையும் சந்தித்துள்ளார். அவரது நிதியமைச்சர் ராஜினாமா செய்த பிறகு இந்த அழுத்தம் தீவிரமடைந்தது. ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு பதிலாக புதிய தலைவர் ஒருவரை தெரிவு செய்கின்ற நடவடிக்கைகள் உத்தியோகமாக இதுவரையில் ஆரம்பிக்கவில்லை என்றும் கூறப்படுகின்றது. ஆனால் சில நன்கு பிரபலமான லிபரல் தலைவர்கள் போட்டியிடுவதற்கான தங்கள் விருப்பங்களை அறிவிக்க தொடங்கியுள்ளார்கள். ஆர்வமுள்ள தலைவர்கள் ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதிக்குள் கட்சிக்கு தெரிவித்து முதற்கட்ட பணத்தை செலுத்த வேண்டும் என்றும், மேலும் கட்சியின் புதிய தலைவர் மார்ச் ஒன்பதாம் தேதி அறிவிக்கப்படுவார் என்றும் கூறப்படுகின்றது. கனடாவின் முன்னாள் வங்கியாளர் மார்க் ஹார்னி மற்றும் முன்னாள் துணை பிரதமர் கிறிஸ்டியா ஃப்ரீலேண்ட் ஆகியோரும் முன்னணி போட்டியாளர்களாக இருப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஜெர்மன் கடற்படை பால்டிக் கடலில் ரஷ்யா மற்றும் சீனா நாசவேலை நடவடிக்கைகளை எதிர்க்க புதிய முயற்சியாக ப்ளூவேல் என்ற ரகசிய ஆழ்கடல் ட்ரோனை அனுப்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முப்பத்தாறு அடி நீளமுள்ள ப்ளூவேல் drone இஸ்ரேலின் அல்ட்ரா நிறுவனத்தால் உருவாக்கப்பட்டது. சுமார் முன்னூறு மீட்டர் ஆழத்தில் வேலை செய்கின்ற திறனுடன் பல வாரம் வரைக்கும் நீருக்குள் செயல்படக்கூடிய வல்லமை படைத்ததாக காணப்படுகின்றது. இது கேபிள் வெட்டு, மைன்கள் மற்றும் சந்தேகமான கப்பல்களை கண்டறியவும் பயன்படுத்தப்படுகின்றது. குறிப்பாக தரையினை ஸ்கேன் செய்து மைன்களை கண்டறிய உதவும். இதிலுள்ள சாதனம் மற்ற கப்பல்களை கண்டுபிடிக்க உதவுகின்றது. இஸ்ரேலின் எல்ட்ரா நிறுவனத்தால் உருவாக்கப்பட்ட முப்பத்தாறு நீளமுள்ள ப்ளூவேல் drone சுமார் முன்னூறு மீட்டர் ஆழத்தில் வேலை செய்யும் திறனுடன் பல வாரங்கள் வரை நீருக்குள் செயல்படக்கூடியது. குறிப்பாக நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் பின்லாந்து மற்றும் germany இடையிலான கேபிள்கள் வெட்டப்பட்ட சம்பவம் மற்றும் பால்டிக் கனெக்டர் எரிவாயு குழாயின் சேதம் ஆகியவை சீன கப்பல்கள் வழியாக ரஷ்யாவின் ஆதரவுடன் மேற்கொள்ளப்பட்டதாக சந்தேகம் எழுந்தது. எனவே ரஷ்யா மற்றும் சீனாவின் செயல்பாடுகள் மீது கவனம் செலுத்துவதற்காக இந்த ஆழ்கடல் ட்ரோன்கள் இயக்கப்படுகின்றது. இஸ்ரேலுடன் germany அதிக பாதுகாப்பு ஒத்துழைப்புகளை வளர்த்து வருகின்றது. ப்ளூவேல் என்ற ட்ரோன்கள் மான்ஜுவல் அமைப்புகளை விட குறைந்த செலவில் பாதுகாப்பை ஏற்படுத்தும் என்றும் பாதுகாப்பு நிபுணர்கள் கூறுகின்றார்கள். இந்த செயல்முறை ரஷ்யாவின் நாசவேலைகள் மற்றும் சீனாவின் உளவு நடவடிக்கைகளை சமாளிக்க ஒரு முக்கியமான முயற்சியாக பார்க்கப்படுகின்றது. தென்னாப்பிரிக்காவில் கைவிடப்பட்ட சுரங்கம் ஒன்றில் இருந்து எண்பத்தி ஏழு தொழிலாளர்களின் உடல்கள் மீட்கப்பட்டதாக அந்த நாட்டு ஊடகங்கள் கூறுகின்றன. தென்னாப்பிரிக்காவில் அதிகளவில் தங்கச் சுரங்கங்கள் காணப்படுவதால் தங்கம் வெட்டி எடுத்த பின் இந்த சுரங்கங்கள் அப்படியே கைவிடப்படுகின்றன. அதன்படி ஜோகன்ஸ்பர்கின் தென்மேற்கு பகுதியில் உள்ள ஃபெஃபல்ஃபேண்டின் தங்கச் சுரங்கம் சுமார் இரண்டு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் ஆழம் கொண்டது.
இந்த சுரங்கத்தில் சட்டவிரோதமாக சுரங்க தொழிலாளர்கள் தங்கம் இருக்கின்றதா என்று தேடுதல் பணியில் ஈடுபட்டு வந்துள்ளார்கள். கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அளவிலிருந்து சுமார் இரண்டாயிரம் தொழிலாளர்கள் இந்த சுரங்கத்தில் இறங்கி தேடுதல் பணியில் ஈடுபட்டனர். சுரங்கத்தில் தங்கியிருந்தவர்களை குற்றவாளி என்று அறிவித்த போலீசார் அங்கிருந்து வெளியேறியவர்களை கைது செய்தனர். இதனால் தொழிலாளர்கள் பலர் கைதுக்கு பயந்து உள்ளேயே இருந்ததாக கூறப்படுகின்றது. அவர்களை வெளியேற்றுவதற்காக சுரங்கத்திற்குள் உணவுப் பொருட்கள் அனுப்பப்படுவதை தடுத்து நிறுத்தியுள்ளார்கள். இந்நிலையிலேயே அந்த நாட்டு போலீசார் மீட்புப் பணியில் ஈடுபட்டனர். அதன்படி சுரங்கத்திற்குள் உள்ளவர்களை மீட்கும் நடவடிக்கையில் ஏற்கனவே ஒன்பது உடல்கள் மீட்கப்பட்டிருந்த நிலையில் இன்று இறந்து போன எழுபத்தி எட்டு பேரின் உடல்களை சுரங்கத்திலிருந்து மீட்டதாக கூறப்படுகின்றது. இதனால் எண்பத்தி ஏழு தொழிலாளர்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள். மீட்புப் பணியை தொடர்ந்து சுரங்கத்தில் யாரும் இல்லை என்று நம்பப்படுவதாகவும் அந்த நாட்டு போலீசார் தரப்பில் மீட்புப் பணி முழுமையாக முடிவடைந்ததாகவும் கூறப்படுகின்றது. இதேவேளை சுரங்க தொழிலாளர்கள் சார்பில் போலீசார் உணவுப் பொருட்கள் செல்வதை நிறுத்தியதால் உள்ளே இருந்தவர்கள் பட்டினியால் உயிரிழந்திருக்கலாம் என்றும் கூறப்படுகின்றது. இந்நிலையில் குறித்த விடயம் தொடர்பாக வெளிப்படையான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் இருபதாம் தேதி ட்ரம்ப் அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்க உள்ள நிலையில் ட்ரம்ப் பதவியேற்பு விழாவில் மிச்சல் ஒபாமா பங்கேற்க மாட்டார் என்று தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. இதனால் முன்னாள் ஜனாதிபதி ஒபாமா அவரது மனைவி மிச்சல் விவாகரத்து செய்யப் போகின்றார்கள் என்று ஊகங்கள் வலுத்துள்ளது. இது தொடர்பான கருத்துக்கள் ஊடகங்களில் வலுப்பெற்று வரும் நிலையில் முன்னாள் ஜனாதிபதி ஜிம்மி கார்டரின் இறுதியஞ்சலி கூட்டத்தில் பராக் ஒபாமா மட்டும் பங்கேற்றார். அவரது மனைவி இதில் பங்கேற்கவில்லை. இதனைத் தொடர்ந்து இருவருக்கும் இடையில் கருத்து வேறுபாடு உள்ளதாக சமூக ஊடகங்கள் கூறுகின்றன. இதனால் இருவரும் பிரியப் போவதாகவும் பேசப்படுகின்றது. இந்நிலையில் ட்ரம்ப் பதவியேற்பு விழாவில் மிச்சல் பங்கேற்க மாட்டார் என்ற அதிகாரப்பூர்வ தகவல் வெளியானதால் இந்த ஊகங்கள் ஊடகங்களில் மக்கள் மத்தியில் மேலும் வலுப்பெற்றது. மிச்சல் ஒபாமா தரப்பிலிருந்து வெளியான அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் அமெரிக்க ஜனாதிபதி பதவியேற்பு விழாவில் முன்னாள் ஜனாதிபதி பராக் ஒபாமா பங்கேற்கின்றார். ஆனால் ஒபாமாவின் மனைவி மிச்சல் ஒபாமா பங்கேற்கவில்லை என்று கூறப்பட்டது. அமெரிக்க ஜனாதிபதி பதவியேற்பு விழாக்களில் முன்னாள் ஜனாதிபதிகள் அவர்களின் இணையுடன் பங்கேற்பது கலாச்சார பாரம்பரியமாக பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் அந்த மரபிலிருந்து விலகி மிச்சல் ஒபாமா பங்கேற்க மாட்டார் என்ற அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஒன்டாரியோ மாகாணத்தில் புதிதாக அணுமின் உற்பத்தி நிலையம் நிர்மாணிக்கப்பட உள்ளதாக கூறப்படுகின்றது. ஒன்டாரியோ என்பது கிழக்கு மத்திய கனடாவில் உள்ள ஒரு மாகாணமாகும். இது அமெரிக்காவையும் கிரேட் லேக்ஸையும் எல்லையாக கொண்டுள்ளது. ஒன்டாரியோ மாகாணம் தனது அணுசக்தி கொள்வனவை அதிகரிக்கவே நடவடிக்கை எடுத்து வருவதாக கூறப்படுகின்றது. இந்த அணுசக்தி திட்டத்தின் முதற்கட்டமாக புதிய அணுமின் உற்பத்தி நிலையம் ஒன்று உருவாக்குவது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டு வருகின்றது. கோப் துறைமுகத்திற்கு அருகாமையில் அமைந்துள்ள வெஸ்ட்ஃபெலி பகுதியில் புதிதாக அணுமின் உற்பத்தி நிலையம் உருவாக்க திட்டமிடப்பட்டுள்ளது என்று சக்தி வள அமைச்சர் ஸ்டீபன் லீக்ஸ் தகவல் வெளியிட்டுள்ளார். இந்த அணுமின் உற்பத்தி நிலையத்தின் ஊடாக இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டளவில் எழுபத்தைந்து வீதமான மின்சார தேவையை பூர்த்தி செய்ய முடியும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. சக்தி வளத்துறையில் அணுமின் உற்பத்தி நிலையங்கள் முக்கிய பங்கினை கொண்டு காணப்படுகின்றது. இதனால் அதிகளவில் அணுமின் உற்பத்தி நிலையங்களை நிர்மாணிப்பது குறித்து அதிக கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. சமீப காலங்களாக அமெரிக்க அரசாங்கம் கனடா மீது அழுத்தங்களை பிரயோகித்து வரும் பின்னணியில் அணுமின் உற்பத்தி நிலையம் ஒன்றை அமைப்பதற்கு ஒன்டாரியோ திட்டமிட்டுள்ளதாகவே கூறப்படுகின்றது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.